Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம 10,000 world episode 252 253 தான் பார்க்க போகிறோம். போன எபிசோட் முடிவில் பார்த்தீங்கன்னா அந்த ஆன்செஸ்டரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில பேர் வந்திருப்பாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஆன்செஸ்டருக்கு இப்போ பரவாயில்லைங்க, அவங்க வந்து ரெக்கவர் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் கூட அவனுங்க என்ன சொல்கிறாங்க, ஏம்மா ரெக்கவர் ஆகிட்டு இருக்காங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையில் சொன்னா எப்படிமா, எனக்கு என்ன தோணுதுன்னா அவங்களோட நிலைமை அப்படிங்கிறது ரொம்ப மோசமாயிட்டு இருக்கோ அப்படின்னு தோணுது. நீங்கள் ஏதோ ஃப்ளவர் கொண்டு வந்தீங்களே அதில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இந்த பொண்ணுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. அந்த ஃப்ளவரை நானும் என் சிஸ்டரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்தோம், உன் இஷ்டத்துக்கு கண்டமேனிக்கு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கவே போயிட்டாங்க. அவ கஷ்டப்பட்டு பிடிச்சி இழுத்து வைக்கிறாங்க. இப்போ இந்த ஆளுக்கு கோவம் வந்துடுதுங்க. ஓரமா ஒத்தி போ, எனக்கு வந்து பேஷன்ஸ் அவ்வளோதான் அப்படிங்கிறான். அதான் அந்த பொண்ணு கேட்குறா, யோ என்னையா வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. இவன் என்ன சொல்றான், அந்த கேள்வியை நான் கேட்கணும், நீ என்னதான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்க, ஆன்செஸ்டர் வந்து கிட்டத்தட்ட சாகர நிலையில இருக்காங்க, அதை வந்து நீங்க வெளியில சொல்லாம சீக்கிரட்டா வச்சிருக்கீங்க, இதெல்லாம் பத்தாததுக்கு பார்க்க வேற அலோவ் பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இவன் பயங்கரமா கோவப்படுறான். ஆனா அந்த பொண்ணு என்ன சொல்றா, இல்ல இல்ல ஆன்செஸ்டர் வந்து மெடிடேட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்றதுக்கு யாருக்குமே அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவ சண்டை போட ஆரம்பிக்கிறா. ஏன்னா பேசிக்கா அவங்கள பாதுகாக்கிறது தான் இவளுடைய பொறுப்பு. ஸோ உயிரை கொடுத்தாவது பாதுகாக்கக்கூடிய வேலை இவளுக்கு இருக்கு. ஆனா வந்திருக்கவன் பயங்கர அடி அடிக்கிறாங்க, நல்லா ஸ்ட்ராங்கஸ்ட் பிராக்டிஷனர் போல தெரியுது. அவளுமே வந்து எதிர்த்து பாக்குறா. ஆனா அவன்கிட்ட 3 ஸ்வாட் இருக்குல்ல, எல்லாம் நம்ம பறவையோட ஸ்வாட் தான், அதை வச்சு அடிக்கிறான். அதை பார்த்தோன்னே இவங்கெல்லாம் கேட்குறாங்க, என்னது ஃபேரி லெவல் ஸ்வாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன்னா நம்ம காட் ஸ்வாடுன்னு சொல்லுவோம், இவங்க வந்து ஃபேரி லெவல் ஸ்வாட் அப்படின்னு சொல்றாங்க. இவன்கிட்ட 3 கத்தி இருக்குல்ல, அதுதான் அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. அவன் என்ன சொல்றான், டேய் நான் வந்து சோசன் ஒன்றா, நான் வந்து விதிக்கப்பட்டவன், ஒரு 3 கத்தி என்னால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்குறான். இப்போ உள்ளுக்குள்ள நம்ம ஹீரோ இருக்கான்ல, அவனுக்கு இந்த 3 ஸ்வாட் இங்க இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு, அவனால சென்ஸ் பண்ண முடியுது. இப்போ வெளியில இந்த பொண்ணு இருக்கால்ல, அவ வந்து என்ன ஆனாலும் சரி உள்ளுக்குள்ள விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சண்டை போறதுக்கு ரெடி ஆகுறா. ஆனா இவனுங்க தான் வரும்போதே ஒரு முடிவு எடுத்து தானே வந்திருக்காங்க. அந்த பொண்ணால சுத்தமா வந்து தாக்கு பிடிக்க முடியல. கடைசியா இந்த 3 ஸ்வாடை வச்சு அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஹீரோ உள்ளுக்குள்ள வந்துருவானா. இவனுங்களாம் அப்படியே பேன்னு பாக்குறானுங்க, யாரா இவன் இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கான், 3 ஃபேரி ஸ்வாடை ஒரு கையிலே தடுக்கிறானடா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. இந்த ஸ்வாட் ஸ்பிரிட் இருக்குல்ல, மாஸ்டர் மாஸ்டர் காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துது. நம்ம பறவை மாஸ்டர் என்னைய காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வருது. இருந்தாலுமே அவன் என்ன பண்றான், புடிச்சுக்கிறாங்க திரும்ப. அவன் என்ன சொல்றான், இங்க பாரு நீ வந்து என்னோட பெட்டாயிட்ட, எங்க ஓட பாக்குற அப்படிங்கிறான். லின்ஃபங்க்கு சரியான கோவம், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என்னோட பெட்டை ஏன் எதிர்க்கே பிடிச்சி வைப்பேன்னு சொல்லிட்டு சோல்சி டோமனை பயன்படுத்தி அவன் வந்து பிடிச்சிடுறாங்க. இப்போ இந்த கிழவனுக்கு கோவம் வந்துடுது. அவன் என்ன பண்றான்னா அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறான். அந்த சமயத்துல லின்ஃபங்கு அவனோட ஜென்யூன் ஸ்வாட் சோலை வெளியில எடுத்துருவானா. அப்புறம் என்ன சம்பவம் தான், அங்க இருக்க ஸ்வாட் எல்லாமே இவனை சுத்த ஆரம்பிக்க அந்தால அந்த 3 ஸ்வாடை கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா கூட அவனால கண்ட்ரோல் பண்ண முடியல. என்னடா என் பேச்சை கேட்க மாட்டுதே அப்படின்னு பாக்குறான். அடுத்து லின்ஃபங் என்ன பண்றான், அவன் கண்ட்ரோல் பண்ண அந்த ஸ்வாட் எல்லாத்தையுமே வச்சு அந்த ஆளே அடிக்க ஆரம்பிக்கிறான். இந்த ஆளும் தடுத்துக்கிட்டு இருக்கான். இருந்தாலுமே அவர் என்ன சொல்றாரு, இதெல்லாம் வந்து சீப்பான ட்ரிக்ஸ் தான், நான் என்ன பண்றேன் பாருன்னு சொல்லிட்டு ஒரு குடுவை எடுக்கிறான். அதுவுமே ஒரு ஆர்டிஃபேக்ட் தான். அந்த குடுவை என்ன பண்ணுது, அங்க இருக்க கத்தி எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுது. அவருக்கு ஏதோ பெருசா சாதிச்சிட்ட மாதிரி ஒரு உணர்வு. லின்ஃபங் பாக்குறான், இந்த இதையும் சேர்த்து முழுங்குன்னு சொல்லிட்டு டிராகன் ஃபயர் அனுப்புறான். அதையும் அந்த பக்கம் முழுங்கிடுமா. அவன் எதுக்காக அமிச்சா நமக்கு தெரியும். அவரு பயங்கரமா சிரிக்கிறாரு.
உள்ளுக்குள்ள போன உடனே அது வெடிச்சு செதற இந்த குடுவே வந்து பார்த்தீங்கன்னா பீஸ் பீஸா போயிடுச்சு. இந்த ஆளுக்கு சரியான அடி. இந்த பையன் வாயை வச்சுட்டு சும்மா இருக்கணும்ல, ஏதோ பெருசா பழி வாங்குற மாதிரி ஏஞ்சி வராரு. ஆனா லின்ஃபங் அட்டாக் பண்ணலான்னு பார்க்கும்போது பாயவுல ஓடி போலான்னு பாக்குறாங்க. ஒரே அட்டாக்ல அந்த பையன் ஆக்சுவலா செத்து போயிட்டான். இப்போ இந்த ஆளுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. இவன் என்ன பண்றான், அந்த இடத்துக்கு ஒரு தர்மா பாடி அப்படிங்கிறத வர வைக்கிறான். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபார்பிடன் டெக்னிக்கா. ஆனா இதோட அட்டாக்கை பார்த்தாலும் நம்ம ஹீரோ பயந்த மாதிரி தெரியல. அதை அட்டாக் பண்ணலான்னு வரும்போது ஈஸியா ஒரே அடியில திருப்பி அடிச்சிடறான்னு வச்சுக்கோங்க. மறுபடியும் அவன் தாக்கலாம் அப்படின்னு வரும்போது அடுத்த அடியில மொத்த தர்மா பாடியும் காலி. இப்போ அந்த ஆள் அங்கிருந்து எஸ்கேப் டாலிஸ்மன் அப்படிங்கிறத பயன்படுத்தி எஸ்கேப் ஆயிட்டாங்க. இப்போ லின்ஃபங் என்ன பண்றான்னா, அந்த 3 ஸ்வாட் இருக்கு இல்லையா, அந்த 3 ஸ்வாடையும் அங்க வர வச்சு அது மேல இருக்கக்கூடிய அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு பாக்குறான். அந்த ஸ்வாட் ஸ்பிரிட் என்ன சொல்லுதுன்னா, அவங்க கிட்ட நிறைய டாலிஸ்மன்லாம் இருக்கு, வெப்பன் ஸ்பிரிட்ஸே அவன் கொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே இந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை அவன் ரிமூவ் பண்ணி விட்டுறான்ப்பா. அதுக்கப்புறமா ஸ்வாட்ஸை வந்து இந்த பறவை கிட்ட கொடுத்து அமிச்சிட்டான். இப்போ இவங்க எல்லாம் வந்து சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஒரு இடத்துல இன்னொரு பொண்ணு இருக்கா. ஸோ லின்ஃபங் கேட்கறான், அவள் என்ன பண்றது அப்படின்னு கேட்கறான். அந்த பறவை என்ன சொல்லுது, அந்த பொண்ணு சாதாரண பொண்ணு கிடையாது, அவளோட இன்டென்ஷனுமே தப்பா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி அந்த பொண்ணும் பார்த்தீங்கன்னா இவனை நோக்கி ஓடி வருவாள் அட்டாக் பண்றதுக்கு. கொஞ்சமாவது அறிவு வேணாம், அவன் ஒரு அடி தான் அடிக்கிறான், அந்த பொண்ணு கதையும் அங்கே முடிஞ்சு போச்சு. இப்போ அங்கே இன்னும் 2 பேர் இருக்காங்களே, அவங்கள பார்த்து நம்ம பறவை கேட்குது, என்னங்க உங்க நிலவரம் எப்படி அப்படின்னு கேட்ட உடனே அவங்க 2 பேர் சரண்டர் ஆயிட்டாங்க. ஐயா எங்களுக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை, நாங்கள் உண்மையாவே ஆன்செஸ்டரை பார்க்க தான் வந்தோம், அந்த களவாணி பயலுக்கும் எங்களுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்ட்டானுங்க. கரெக்டாக அந்த சமயத்தில் ஆன்செஸ்டர் உள்ள வர அவங்க என்ன சொல்றாங்க, ஒருத்தன் ஓடி போனான்ல, முதல்ல அவனை வந்து எல்டர் பதவியிலேருந்து ரிமூவ் பண்ணுங்க, நீங்க 2 பேர் இதுக்கு முன்னாடி நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறதுனால உங்களை நான் உயிரோட விட்டுறேன், ஆனா அடுத்த முறை மன்னிப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்றாங்க. அடுத்து அந்த ஒரு லேடி என்ன பண்றாங்க, லின்ஃபங்கு நன்றி சொல்றாங்கப்பா. சொல்லிட்டு என்ன பண்றாங்க, உனக்கு ஏதாவது தேவைன்னா தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லுங்க, கண்டிப்பா நாங்க செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்ல இப்ப பறவை கேக்குது, அப்ப எங்களுக்கு ஃபேரி மெடிசன் ஃபேரி ஆர்டிஃபேக்ட்லாம் கொடுங்க அப்படின்னு கேக்குது. இவன் பாக்குறான், என் பறவையை கண்டுக்காதீங்க, அது இப்படிதான் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறான். ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஃபேரி ஆர்டிஃபேக்ட் இருக்கு, ஆனா அது எல்லாமே ஃபார்பிடன் ஏரியால இருக்கு, அது நீங்க எடுக்கணும்னா டெஸ்ட்டை பாஸ் பண்ணி தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள போறதுக்கான அனுமதியை கொடுக்குறாங்க. இவங்களோட கண்ட்ரோல்ல பாத்தீங்கன்னா நிறைய பிளேசஸ் இருக்கு. அந்த பிளேசஸ் எல்லாத்துக்குமே இவன் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு முழு அனுமதி கொடுத்துறாங்கப்பா. இந்த பொண்ணு பேனு முழிக்கிறா. இந்த பறவை என்ன சொல்லுது, எங்களை வந்து ஃபேரி பூலுக்கு கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லுது. இவன் வந்து கூட்டு போலாமா வேணாவா அப்படின்ற மாதிரி முழிக்கிறா. அந்த சமயத்துல ஆன்செஸ்டர் என்ன சொல்றாங்க, பரவாயில்லமா கூட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வைக்கிறாங்க. இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, 7 நாளைக்கு அப்புறம் நான் உங்களை மீட் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க போனதுக்கு அப்புறம் இன்னொருத்தி கேட்கறா, இவன் வந்து வெளி உலகத்துல இருந்து வந்திருக்கான், இவனை நம்ம ஃபார்பிடன் கிரவுண்டுக்கு அனுப்புறோமே, இது வந்து சரிப்பட்டு வருமா அப்படிங்கிற மாதிரி கேட்கறா. ஆனா அந்த ஒரு லேடி என்ன சொல்றா, அந்த ஒரு ஃபார்பிடன் கிரவுண்ட் இருக்குல்ல, அங்கதான் வந்து ஃபேரி வெப்பன்ஸ் ஃபேரி டெக்னிக்ஸ் எல்லாமே இருக்கு, அங்க இருந்து வெப்பன் எடுக்கிறதுலாம் அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. இவ வந்து ஒரு 3 வருஷம் அங்க பிராக்டிஸ் பண்ணலாம். அந்த 3 வருஷத்துல இவளுக்கு 3 டெக்னிக் தான் கிடைச்சிருக்கு. அதான் இவன் என்ன சொல்றா, அவன் 7 நாளைக்கு தான் போறான், 7 நாள் அவன் என்ன எடுத்துட போறான் அப்படிங்கிற மாதிரி கேட்கறா. அது மட்டும் இல்லாம சப்போஸ் அவன் ஃபேரி டெக்னிக்ஸ் அப்படிங்கிறத எடுத்தா கூட அது நமக்கு தானே யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது, ஏன்னா டார்க் லேண்ட் கிட்ட சண்டை போடும்போது அது வந்து பயனுள்ளதா இருக்குமே அப்படின்னு சொல்ல இந்த பொண்ணு மறுபடியும் என்ன கேட்கறா, அவனை மாதிரி ஒரு ஆளு நம்ம கிளான்ல தங்குவானா அப்படிங்கிற மாதிரி கேட்கறா. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, நம்ம அவனை நல்லா நடத்தணும்னா கண்டிப்பா அவன் தங்க தான் போறான், இதுல என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னா லின்ஃபெங்க ஒரு இடத்துக்கு கூட்டு போறாங்க. அது பார்க்க லைப்ரரி மாதிரி இருக்கு. அங்கிருந்து இவன் ஒரு சில டெக்னிக்லாம் எடுக்கிறாங்க. இவன் எதிர்பார்த்ததை விட நல்ல டெக்னிக்ஸ் எல்லாமே அங்கே அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறமா இவன் வந்து டாலிஸ்மன் அப்படிங்கிறத கேட்கறான். அதையுமே அந்த பொண்ணு எடுத்து கொடுக்குறா. ஆக்சுவலாக அந்த டாலிஸ்மன் அப்படிங்கிறது இவன் எஸ்கேப் டாலிஸ்மனுக்காக தான் கேட்டிருக்கான். அந்த பொண்ணுமே அதை பத்தி எக்ஸ்பிளைன்லாம் பண்றா. ஏன்னா ஒருத்தருடைய பவர் லெவல் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் டாலிஸ்மன் ஒர்க் ஆகும். ஒரு 100 மைலுக்கு நம்ம போனோம் அப்படின்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தால் தான் ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொடுக்குறாப்பா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இங்கே ஜாலியாக பேசுகிறாங்க. பேசி முடிச்சுட்டு அந்த ஃபேரி பூலுக்கு போகிறாங்க. அந்த இடத்துக்கு போன உடனே யாருக்கு சந்தோஷமோ இல்லையோ நம்ம பறவைக்கு பயங்கர சந்தோஷம். அது கூடவே சேர்ந்து அந்த கத்தி இருக்கு பாருங்க, அது போடுற அட்டகாசம் இன்னும் அதிகமாக இருக்கு. ஐயா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, இந்த ஒரு ஃபேரி பூலும் ஒரு சீக்ரெட் ரெல்ம் இருக்கு, ரெண்டுமே வந்து கனெக்டடா. இந்த இடத்துல நிறைய மெடிசன்ஸ் எல்லாமே இருந்தா கூட இங்கே பயங்கரமான ஏன்ஷியன்ட் கிரீச்சர்ஸ் எல்லாம் இருக்கான். ஸோ உள்ளுக்குள்ளே போய் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவன் என்ன சொல்றான்னா, சாதாரண கிரீச்சர்ஸ் தானே, அதெல்லாம் ஒரு கை பார்த்துக்கலாம் அப்படிங்கிறான். ஸோ இங்கே தான் இந்த எபிசோட் முடியுதுங்க. நம்ம அடுத்த எபிசோடில் மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.